விடியா, மனசுக்குள்ள அம்புட்டு ரணமா இருக்கு. நான் அழுதா அந்த கடலும் கொள்ளாது, என் கண்ணீரை துடைக்க உன் கையும் பத்தாது. போய் குளிச்சுட்டு வா என்று சொன்னபோது அவளுடைய மகன் கார்த்தி குளித்துவிட்டு வீட்டிற்குள் வந்தான். வந்ததும், அம்மா சாப்பாடு ரெடியா என கேட்டான். இட்லி அவிச்சிட்டேன், சட்னி மட்டும்தான் தாளிக்கணும், கொஞ்சம் பொறுப்பா, அப்பாவும் குளிச்சுட்டு வந்துடட்டும், ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுங்களேன் ஏ ராசா என கெஞ்சினாள். ம், புருஷன் வந்ததுலேருந்து நீ மாறிட்ட பொண்ணு தாயி என்று தன் அம்மாவை கிண்டலாக பேசினான். உன் அப்பாடா அவரு என்று அவள் சொல்ல, ஏமா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இவர் தான் அப்பான்னு சொன்னா உடனே எப்படிம்மா ஏற்றுக்க முடியும், கொஞ்ச நாள் ஆகுமா என்று மகன் சொன்னதும் பொண்ணுத்தாய் அமைதியானாள். சரி, மூஞ்ச அப்படி வச்சுக்காத, அவர் வரட்டும், நான் சேர்ந்தே சாப்பிட்றேன் என அம்மாவை சமாதானம் செய்தான். கொஞ்ச நேரத்தில் அவளுடைய புருஷன் குளித்துவிட்டு வந்தான். பொண்ணுத்தாய் இரண்டு பேருக்கும் நான்கு இட்லிகளை எடுத்து வைத்தாள். மகன் சாப்பிட ஆரம்பித்தான். அவளுடைய புருஷன் சாப்பிடாமல் வாசலையே பார்த்து கொண்டிருந்தான். ஏயா சாப்பிடாம வாசலையே பார்க்குற, அந்த நாய்க்கு அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல நீ சாப்பிடு என்று அவள் சொன்னதும், இல்லை அதுக்கு வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன் என்று இழுத்தான். சரி என்று அந்த நாய்க்கும் மூன்று இட்லியை எடுத்து வைத்தாள். அது சாப்பிடாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தது. என்னையா நாய் சாப்பிடாம உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு என்று கேட்டவுடன், அது என் பக்கத்திலே இருந்து சாப்பிட்டு பழகிருச்சு என சொன்னான். அதுக்கு நாயை வீட்டுக்குள்ள விட சொல்றியா, உனக்கு கொழுப்பியா என புருஷனை நக்கலாக திட்டியதும் அவள் மகன் கார்த்தி சத்தமாக சிரித்து விட்டான். இவங்க உன்னைய வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க, நீ அங்கேயே சாப்பிடு என்று சொன்னதும் அந்த நாய் சாப்பிட ஆரம்பித்தது. இதை ஆச்சரியமாக பார்த்தவள், நல்லா வளர்த்து வச்சிருக்கையா நாய என சொல்லிவிட்டு வீட்டுக்குள் வந்தாள். தன் மகனுக்கு மதிய சாப்பாட்டை தயார் செய்து கொடுத்து விட்டாள். அவளுடைய மகன் பள்ளிக்கூடம் கிளம்பியதும், அம்மா நான் போயிட்டு வர்றேன் என அவளிடம் மட்டும் சொன்னான். டேய் அப்பா கிட்டையும் சொல்லிட்டு போடா என்று கெஞ்சியதும், பா போயிட்டு வர்றேன்பா என்று சொன்னதும், சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று மகனை இருவரும் அனுப்பி வைத்தார்கள். மகன் பள்ளிக்கூடம் சென்றதும் பொண்ணுத்தாயி சாப்பிட உட்கார்ந்தாள். இரண்டு இட்லியை மட்டும் சாப்பிட்டாள். என்ன ரெண்டு இட்லி மட்டும்தான் சாப்பிட்ற என்று அவள் புருஷன் கேட்க, அதெல்லாம் நிறையா தான் சாப்பிடுவேன், இன்னைக்கு என்னமோ தெரியல, சரியா சாப்பிட முடியல என்று அவள் சொன்னாள். ஏன் புருஷனை பார்த்த சந்தோஷமா என்று அவன் சொன்னதும், ஆமாயா நான் இப்பத்தானே உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், சும்மா இரியா. ஆமாயா உன் ரெண்டாவது பொண்டாட்டி இப்ப அவ எங்கே இருக்கா என்று அவள் கேட்டதும், ஐயையோ ஆத்தா கொஞ்சம் சும்மா இருத்தாயே என்று கெஞ்சினான். சரி விடு, உன் வீடு வாசலை போய் பாத்தியா என கேட்டதற்கு, நான் வீட்டுக்கே போகிறதில்ல, அந்த வீடு பூட்டியே தான் இருக்கு. அந்த வீட்டுக்கு போனால் உன் ஞாபகம்தான் வரும், அதனாலேயே அந்த பக்கம் போகிறதில்ல என்று வருத்தப்பட்டான். சரி, இன்னைக்கு உன் வீட்டுக்கு போய் கூட்டி பெருக்கி ஒட்டடையெல்லாம் அடித்து கழுவி விட்டுட்டு வருவோம் என சொன்னாள். உன் கூட திரும்ப அந்த வீட்டுக்கு போனால் பழைய ஞாபகமெல்லாம் வரும் என அவன் சொல்லி முடித்ததும், அப்போ ஓ ரெண்டாவது பொண்டாட்டி ஞாபகம் வருமா என்று அவள் குறுக்கிட்டு கேட்டாள். ஆத்தா தாயி, நீ அந்த வீட்டுக்கு வரவே வேணாம் போ என்று அந்த இடத்தை விட்டு ஓட பார்த்தான். யோ இரியா, எங்க ஓடுற? ரெண்டாவது கல்யாணம் பண்ணில அவ தான் போயிட்டாளே. ஓ, அவ போயிட்டாளேன்னு உனக்கு கவலையா இருக்கு. அப்போ போகாம இருந்திருந்தா ரெண்டு புள்ளைய பெத்தெடுத்து சந்தோஷமா இருந்திருப்ப, அப்படித்தானே என்று கொஞ்சம் கோபத்துடன் பெருமூச்சு விட்டாள். அதற்கு அவன், ஏண்டி நான் பாட்டுக்கும் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு குடிச்சிட்டு ரோட்டில் கிடந்தேன், என்னைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஏண்டி இப்படி உயிரை வாங்குற என அழுவதைப் போல் கேட்டான். தப்பு பண்ண ஆம்பளைக்கெல்லாம் உண்மையை சொல்லி காட்டும்போது உரைக்கத்தான் செய்யும். அம்மா தாயே, என்னை விடு, நான் திரும்பவும் தெருவுக்கே போகிறேன். யோ, நீ போனா நான் விட்டுருவனா? பதினஞ்சு வருஷ வாழ்க்கையை பறிகொடுத்த பொம்பளை மனசியா அப்படித்தான் பொறுமிக்கிட்டு வரும். நீ இல்லைன்னா இந்த நாலு செவத்துக்கிட்ட தான் சொல்லி அழுதுகிட்டு இருப்பேன். எத்தனை வருஷமா என் ஆசை உணர்ச்சியெல்லாம் அடக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அதில் இம்புட்டூண்டு தானே சொல்லியிருக்கேன், இன்னும் எவ்வளவோ இருக்கு. இப்போ தானே நீ வந்திருக்க, ஒரே நாளில் அம்புட்டையும் சொன்னால் ஓடி போயிடுவ. சரி வா, உன் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் புள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வர்றதுக்குள்ள திரும்ப வரணும், சரியா என்று அவள் சொல்லி முடித்ததும், தெரியாம உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்டி என்று அவன் முணங்க, என்ன சொன்ன என்று அவள் கோபமாக கேட்டதும், ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல என்று சமாளித்தான். இதன் ஏழாம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.